உடலில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை நான் சொன்ன மாதிரி பிளட் ப்ரெஷர். பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறது பித்தம் குருதி அழல் அப்படின்னு தான் சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம். ஸோ நம்மளுடைய பித்தம் குருதியில் கலந்து அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ரொம்ப வந்து டென்ஷன் ஆகுறாங்க ஒரு சிலர் வந்து பார்த்தோம்னா ரொம்ப டென்ஷன் ஆகும், நைட்டில் வந்து தூக்கம் இல்லாமல் இருக்குது, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்கன்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு சீரகம் ஒரு முக்கியமான மூலிகையாக நம்ம பயன்படுத்துகிறோம். சீரகத்தை பொறுத்த வரைக்கும் பிளட் ப்ரெஷருக்கு நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். சீரகம் மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த சீரகத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா எலுமிச்சை சாறு இல்லைன்னா இந்த நாரத்தம்பழ சாறு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த எலுமிச்சை சாறு அல்லது நாரத்தம்பழ சாறு ஏதாவது ஒன்று அந்த சீரகத்தில் விட்டு நல்லா கலந்து வெயிலில் வச்சிடணும். ஸோ இது ஒரு நாள் முழுவதும் வெயிலிருந்து எடுத்ததுக்கப்புறம் மீண்டும் இரவு நம்ம திரும்பவும் எலுமிச்சை சாரோ இல்லைன்னா நாரத்தம்பழம் சாரோ விட்டு கலந்து வெயிலில் வச்சு எடுக்கணும். மூன்று முறை இந்த மாதிரி செய்து எடுத்த பிறகு இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு மருந்து அப்படின்னு சொல்லலாம். நிறைய நோய்களை நம்ம உடல்ல இருந்து விரட்டுவதற்கு இந்த மருந்து நமக்கு பயன்படுது. முக்கியமாக பார்த்தோம்னா ஹை பிளட் ப்ரெஷர் இதை மாற்றுவதற்கு நமக்கு இந்த சீரகம் எலுமிச்சை சாறு விட்டு விட்டு பாவனை செய்து மூன்று முறை நம்ம பாவனை செய்து எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, இது நமக்கு பயன்படுது.